வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம top 10 best villains of 2025 தான் பார்க்க போகிறோம். ஸோ இதுவுமே வந்துட்டு ஆக்டிங் வச்சு நான் லிஸ்ட்டை கிரியேட் பண்ணல. ஸோ அந்த கேரக்டரை எவ்வளோ ஸ்ட்ராங்காக எழுதியிருக்காங்க, அந்த வில்லத்தனம் எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருந்துச்சோ அதை வச்சு தான் இந்த லிஸ்ட்டை கிரியேட் பண்ணியிருக்கேன். சரி வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளார போயிடலாம். நான் தான் உங்கள்
Murugan. Thank you your honour, thank you.
இந்த லிஸ்ட்டில் 10th பிளேஸில் இருக்கக்கூடிய வில்லன் கேரக்டர் யாருன்னா நம்ம ரெட்ரோ திரைப்படத்தில் வந்த மைக்கேல் மிராசு அப்படிங்கிற இந்த ஒரு கேரக்டர் தான். ஆக்சுவலாக இந்த திரைப்படத்தில் மொத்தம் 3 வில்லன்கள் இருப்பாங்க. நம்ம ஜோஜு ஜார்ஜ் அவர்கள் திலகன் அப்படின்னு ஒரு கேரக்டர் பண்ணியிருப்பாரு, நம்ம நாசர் அவர்கள் இருப்பாங்க, அப்புறம் இந்த மைக்கேல் மிராசு அப்படிங்கிற 3 கேரக்டர். இவங்க 3 பேரில் கொஞ்சம் நஞ்ச வில்லத்தனம் பண்ணது யாருன்னா இந்த மைக்கேல் மிராசு அப்படிங்கிற இந்த கேரக்டர் தான். மற்ற 2 பேரும் பெருசாக எந்த ஒரு வில்லத்தனமும் பண்ணியிருக்க மாட்டாங்க. பட் இவர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த ஊர் மக்களை அடிமையாக வச்சு ரப்பர் கல்ட் அப்படிங்கிற பேரில் அவங்களெல்லாம் சண்டை போட வைக்கிறது, அதுக்கப்புறமா வந்துட்டு அதையவே நியாயப்படுத்தி பேசுவார். இந்த மாதிரி ஒரு போர் ஒன்று வரப்போகுது, அந்த போருக்காக தான் அந்த சண்டை உணர்வு போயிடக்கூடாதுன்னு தான் இவங்களெல்லாம் சண்டை போட வச்சுட்டு இருக்கேன்னு அதை நியாயப்படுத்துறதாக இருக்கட்டும், அப்புறம் சின்ன வயசுலேயே வந்துட்டு புதுசாக பிறந்த குழந்தைகளை எல்லாம் கொல்றதாக இருக்கட்டும், இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் வில்லத்தனமெல்லாம் பண்ணி இந்த லிஸ்ட்டில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா 10th பிளேஸை பிடிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இவரை ஒரு பெஸ்ட் வில்லன் அப்படின்னு சொல்லிட முடியாது தான், பட் இருந்தாலுமே ஒரு மொக்க வில்லன் அப்படின்னுமே சொல்ல முடியாது. அதனால இவரை தூக்கி 10th பிளேஸில் போட்டிருக்காங்க. அடுத்து 9th பிளேஸில் இருக்கக்கூடிய பெஸ்ட் வில்லன் யாருன்னா இட்லி கடை திரைப்படத்தில் வந்த நம்ம அருண் vijay அவர்கள் தான். ஸோ இவருமே கூட இந்த ஒரு திரைப்படத்தில் வில்லன் அப்படின்னு நம்மளால சொல்லிட முடியாது. பட் சில வில்லத்தனங்கள் செய்வார். ஸோ அப்பா பேச்சை கேட்காம ஊதாரித்தனமாக சுத்துறது, அதுக்கப்புறம் நம்ம தனுஷ் அவர்களை வம்பிழுக்கிறது அப்பப்போ, அப்புறம் தான் சிஸ்டரை வேணான்னு சொன்னதுனால போய் அடிக்கிறது, அப்புறம் அவன் என்ன அடிச்சிட்டான் நான் திரும்ப பழி வாங்கியே தீர்வேன்னு சொல்லிட்டு மறுபடியும் போய் அடிக்கிறது, அவரை ஷூட் பண்ணுறது, இந்த மாதிரி சின்ன சின்ன வில்லத்தனங்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இவர் பண்ணியிருப்பாரு. பட் கிளைமேக்ஸில் இவருடைய அப்பா அரைஞ்ச உடனே இவர் திருந்திடுற மாதிரி காட்டுவாங்க. அண்ட் ஆல்சோ நம்ம தனுஷ் அவர்களுடைய கடையில் போய் மாவே உட்காந்து ஆட்டிட்டு இருப்பாரு, அந்த அளவுக்கு திருந்திடுற மாதிரி காட்டியிருப்பாங்க. ஸோ இவர் திருந்தாம அந்த ஊதாரித்தனத்தை அப்படியே வச்சுட்டு இருந்தாருன்னா இன்னும் ஒரு ஸ்ட்ராங்கான வில்லனா தெரிஞ்சிருப்பாரு. பட் ஸ்கிரிப்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவர் திருந்துற மாதிரி காட்டினாதான் நல்லா இருக்கும் அப்படிங்கிறதுனால அப்படி மாற்றி அமைச்சிருப்பாங்க. ஸோ அதனாலேயே ஒரு சின்ன சின்ன வில்லத்தனம் பண்ணதுனால இந்த லிஸ்ட்டில் அவர் 9th பிளேஸை பிடிச்சிருக்காருங்க. அடுத்து 8th பிளேஸில் இருக்கக்கூடிய வில்லன் யாருன்னா டியூட் திரைப்படத்தில் வந்த நம்ம சரத்குமார் அவர்கள் தான். ஸோ இந்த ஒரு கேரக்டருடைய ஆர்கே ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ ஸ்டார்டிங்கில் வந்துட்டு ஒரு காமெடியன் மாதிரி காட்டி அவ்வளோ பெரிய ஆளெல்லாம் இவர் இல்லை, ஒரு டம்மி பீஸ் தான் அப்படிங்கிற மாதிரி காட்டி திடீர்னு அந்த இன்ட்ரோல் பிளாக் கிட்ட வர வர வந்துட்டு பார்த்தீங்கன்னா அவன் தங்கச்சி கொன்னதே அவன் தான், பெரிய ஜாதி வெறியன் அப்படிங்கிற மாதிரி ஒரு பயங்கரமான வில்லன் டிரான்ஸ்ஃபர்மேஷன் கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த இடத்துல இருந்து அவருடைய வில்லனிசம் ஸ்டார்ட் ஆகும். அதுக்கப்புறமா அவர் எந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குது இந்தியாவில் அப்படிங்கிற மாதிரி அவருடைய பவரை ரிவீல் பண்ணி செகண்ட் ஹாஃப்ல உண்மை தெரிஞ்ச உடனே ஒரு டெவிலா மாதிரி அந்த ஹீரோவை கொல்றதுக்கு ஆள் அனுப்புறது, அப்புறம் அந்த பச்சை குழந்தையவே கொல்றதுக்கு துணியறது, இந்த மாதிரியான வில்லத்தனங்களை இவர் பண்ணியிருப்பாரு.
ஸோ இன்னுமே சூப்பரான ஒரு வில்லனாக இவர் வந்திருக்க முடியும். ஆனால் ஒரே ஒரு தப்பு பண்ணிட்டாங்க. அது என்ன அப்படின்னா கிளைமேக்ஸில் திருந்துறது தான். இதுக்கு முன்னாடி பார்த்த இட்லி கடை திரைப்படத்துலையுமே கிளைமேக்ஸில் அவர் திருந்தாமல் இருந்தால் சூப்பர் வில்லன். இந்த படத்துலையுமே கிளைமேக்ஸில் இவர் திருந்தாமல் இருந்திருந்தால் சூப்பரான வில்லன். ஆனால் இவ்வளோ வில்லத்தனத்தை பண்ணிவிட்டு நான் திருந்திடுறேன்ப்பா, நான் ஜெயிலுக்கெல்லாம் போகிறப்பா அப்படின்னு சொல்லிட்டு போய் உட்கார்ந்தது தான் சுத்தமாகவே அக்செப்ட் பண்ணிக்க முடியல. அந்த வில்லனிசத்தை டோட்டலாகவே குறைச்சி விட்டுருச்சு அப்படின்னே சொல்லலாம். ஸோ அதனால தான் இவருக்கு இந்த 8th position, இல்லைன்னா ஒரு டாப்லேயே இவரை வச்சிருக்கலாம். அடுத்து 7th பிளேஸில் இருக்கக்கூடிய வில்லன் யாருன்னு கேட்டிங்கன்னா நம்ம டீசல் திரைப்படத்தில் வந்த பதான் அப்படிங்கிற அந்த ஒரு கேரக்டர் தான். ஸோ இந்த ஒரு திரைப்படத்தினுடைய ஸ்டார்டிங்லேயுமே இந்த கேரக்டர் பெருசாக வில்லன் மாதிரிலாம் காட்டியிருக்க மாட்டாங்க. ஸோ க்ரூட் ஆயிலிருந்து டீசலை பிரிச்சு எடுக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுற ஒரு ஆளாக தான் இந்த பதான் கேரக்டரை காட்டியிருப்பாங்க. ஸோ இவர் மேலே எந்த ஒரு டவுட்டுமே வராத மாதிரி படத்தை கொண்டு போய் செகண்ட் ஹாஃபில் தான் வந்துட்டு இவர் தான் மிகப்பெரிய ஒரு வில்லன், அந்த குப்பத்தில் இருக்கக்கூடிய ஜனங்களுக்கு குடைச்சல் கொடுக்குற இந்த ஒரு பைப் லைனை கொண்டு வந்ததே அந்த பதான் தான் அப்படிங்கிற மாதிரி காட்டி, அண்ட் அவர் 10 வருஷமா ஒரு பிளான் போட்டு வச்சிருக்காரு அந்த இடத்துல ஒரு துறைமுகத்தை கொண்டு வர்றதுக்காக அப்படிங்கிற மாதிரி ஒரு மிகப்பெரிய ட்விஸ்ட் எல்லாம் செகண்ட் ஹாஃப்ல ரிவீல் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த பதான் கேரக்டர் ஒரு மாதிரி சைலண்ட்டாக வந்து திடீர்னு ஒரு மிகப்பெரிய வில்லனாக மாறி நிற்பார். ஸோ அந்த இடமெல்லாம் ரொம்ப சூப்பராகவே அந்த திரைப்படத்தில் அமைச்சிருப்பாங்கன்னு சொல்லலாம். ஸோ இவருடைய வில்லனிசம் ஆக்ஷன் வைஸ் இருக்காது. ஒருத்தரை அடிக்கிறதோ குத்துறதோ இதெல்லாம் இவர் பண்ண மாட்டார். இவருடைய பிரில்லியன்ட் தான் ஒரு அழகான வில்லனிசமாக இந்த திரைப்படத்தில் காட்டியிருப்பாங்க. ஸோ இவர் போட்ட அந்த பிளானு, இவருடைய நாலேஜ் இதெல்லாம் தான் ஒரு மிகப்பெரிய வில்லனிசமாக இந்த திரைப்படத்தில் காட்டியிருப்பாங்க. ஸோ அதனாலேயே இந்த லிஸ்ட்டில் இவர் 7th பிளேஸில் இருக்காருங்க. அடுத்து 6th பிளேஸில் இருக்கக்கூடிய வில்லர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ரெஜினா அவர்கள் மற்றும் நம்ம அர்ஜுன் அவர்கள் விடாமுயற்சி திரைப்படத்திற்காக. ஸோ இதில் ரக்ஷித் அண்ட் தீபிகான்னு சொல்லிட்டு 2 வில்லர்களை காட்டியிருப்பாங்க. அதில் முக்கியமாக அந்த தீபிகா கேரக்டர் தான் வில்லனிசத்தினுடைய பீக் அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஸ்டார்டிங்கில் ஒரு மாதிரி ஃப்ரெண்ட்லியாக பழகிற மாதிரியான ஒரு கேரக்டராக காட்டி அதுக்கப்புறமா நம்ம த்ரிஷா அவர்களை கிட்னாப் பண்ணி ஸோ நம்ம ajith அவர்களை வந்துட்டு திணற விட்டுருப்பாங்க இந்த திரைப்படத்தில் அப்படின்னே சொல்லலாம். அதுவும் அந்த இன்ட்ரோல் பிளாக்லலாம் வந்துட்டு ஒரு மாதிரி மைண்ட் கேம்ஸ்லாம் ப்ளே பண்ணுவாங்க. உன் பொண்டாட்டி தான் உன்னை கடத்த சொன்னா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ajith அவர்கள்கிட்டையும், உன் புருஷன் தான் உன்னை கடத்த சொன்னான்னு சொல்லிட்டு நம்ம த்ரிஷா அவர்கள்கிட்டையும் ஒரு மாதிரி மைண்ட் கேம்லாம் ப்ளே பண்ணுவாங்க. அந்த இடமெல்லாம் ரொம்ப சுவாரஸ்யமாக இருந்துச்சுன்னு சொல்லலாம். அண்ட் பேக் ஸ்டோரி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வீக்காக தான் இருக்கும். ஸோ மென்டல் ஆஸ்பத்திரியிலிருந்து 2 பேரும் தப்பிச்சு வந்த மாதிரி காட்டியிருப்பாங்க. அது அவ்வளோ சூப்பரான ஒரு பேக் ஸ்டோரி அப்படின்னு சொல்லிட முடியாது. பட் இவங்க 2 பேரும் ஒரு மாதிரி மென்டலி அன்ஸ்டேபிளான ஆளுங்க, அதனாலே இந்த மாதிரியான வேலைகள் பார்க்குறாங்க அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் த்ரில்லிங்காக அந்த ஒரு வில்லனிசத்தை கொண்டு போனாங்க. அண்ட் கிளைமேக்ஸ்லேயுமே கூட ஸோ இவங்க என்ன மாதிரியான பிஸ்னஸ் பண்ணுறாங்க அப்படின்னா பொண்ணுங்களை கடத்திட்டு கொண்டு போய் அவங்களுடைய ஃபேஸை மாற்றி வெளிநாட்டுக்கு விற்கிறாங்க. அந்த மாதிரியான ஒரு கொடூரமான தொழில் தான் இவங்க பார்க்குறாங்கங்கிற மாதிரி இன்னுமே அவங்களுடைய வில்லனிசத்தை கூட்டியிருப்பாங்க. ஆக மொத்தத்தில் ரக்ஷித் அண்ட் தீபிகா 2 கேரக்டருமே சிமிலரான ஒரு வில்லனிசம் தான். பட் எனக்கு ஏதோ வந்துட்டு அந்த தீபிகா கேரக்டர் இன்னும் கொஞ்சம் டெரராக தெரியுறாங்க. பட் 2 பேருமே ஒரே வேலையை தான் பார்க்குறாங்க அப்படிங்கிறதுனால 2 பேருமே தூக்கி நான் 6th பிளேஸில் வச்சுட்டேங்க. அடுத்து 5th பிளேஸில் இருக்கக்கூடிய வில்லன் யாருன்னு பார்த்தீங்கன்னா டிஎன்ஏ திரைப்படத்தில் வந்த வரதராஜன் அப்படிங்கிற இந்த ஒரு கேரக்டர் தான். ஸோ இந்த ஒரு கேரக்டருமே ஒரு சூப்பரான வில்லன் கேரக்டர்னு சொல்லலாம். ஸ்டார்டிங்கில் வந்துட்டு ஒரு குழந்தைய தானமாக கொடுப்பாரு. அதுக்கு அந்த குழந்தைய வாங்கினவர் பதிலுக்கு நகை கொடுப்பாரு. ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த குழந்தை பிஸ்னஸை பண்ணலான்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சு படம் மூவாக மூவாக குழந்தைய காணோன்னு சொல்லி அவங்க தேட தேட வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஆளாக மாட்டுவாங்க. ஸோ அந்த ஒவ்வொரு ஆளையும் ஃபாலோ பண்ணி ஃபாலோ பண்ணி நம்ம ஹீரோ போக போக அந்த செயின் கட் ஆகிட்டே வரும். ஸோ கடைசி வரைக்கும் அந்த வில்லனை ரீச்சே பண்ண முடியாத மாதிரியான ஒரு சுச்சுவேஷனை ஏற்படுத்தி வச்சிருப்பாரு இந்த வரதராஜன் அப்படிங்கிற கேரக்டர். ஸோ படத்தினுடைய எண்டிங்கை நெருங்கும் போது தான் ஒரு அழகான ட்விஸ்ட்டே ரிவீல் பண்ணுவாங்க. இத்தனை நேரம் இந்த வேலைத்தனத்தை பண்ணதே வந்துட்டு இந்த வரதராஜன் அப்படிங்கிற டாக்டர் தான். குழந்தை இல்லாத பணக்காரங்களுக்கு ஏழைகளுடைய குழந்தையை திருடி கொடுக்கக்கூடிய ஒரு கேவலமான வேலையை பார்க்கக்கூடிய ஒரு நபர் அப்படிங்கிற மாதிரி காட்டியிருப்பாங்க. ஸோ இவருடைய வில்லத்தனமுமே அவருடைய மூளை, அவருடைய பிளான் பண்ணுற விதம், இதெல்லாம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இவருடைய வில்லத்தனமுமே. மற்றபடி இவர் ஃபைட் பண்ணுறதோ கொலை பண்ணுறதோ இதெல்லாம் இவர் பண்ணியிருக்க மாட்டார். ஸோ ரைட்டிங் வைஸ் இவர் ஒரு சூப்பரான வில்லன் அப்படிங்கிறதுனாலேயே இவரை தூக்கி நாம 5th பிளேஸில் வச்சிருக்கோங்க. ஸோ அடுத்து 4th பிளேஸில் இருக்கக்கூடிய வில்லன் கேரக்டர் யாருன்னா நம்ம coolie திரைப்படத்தில் வந்த தயால் கேரக்டர் தான். ஸோ இந்த ஒரு கேரக்டர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஹீரோக்குமே வில்லன் தான், வில்லனுக்குமே ஒரு வில்லன் தான், ஒரு ரெண்டு பேருக்குமே ஒரு வில்லனாக பண்ணியிருப்பாரு. ஸோ இந்த மாதிரியான கேரக்டர் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். போலீஸ் ட்ரைனிங்லேருந்து சைமனுடைய போர்ட்குள்ளே ஸ்பையாக வர்றதாக இருக்கட்டும், அந்த வந்த இடத்துல வந்துட்டு நம்ம போலீஸ்காரங்களுக்கு மட்டும் வேலை பார்த்தா பத்தாது, இங்கேருந்து நாம சில விஷயங்களை கொள்ளையடிச்சிட்டு போகணும்னு சொல்லிட்டு அந்த ஒரு வில்லத்தனமாக இருக்கட்டும், அதையெல்லாம் கண்டுபிடிச்ச உடனே நம்ம ராஜசேகரை கொலை பண்ணுற அந்த ஒரு சீனாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் அவரை புதைக்க சொல்கிறப்ப கூட அங்கிருந்து எந்திரிச்சு வந்து அங்கே ஒரு நடிப்பை போட்டு நம்ம ஸ்ருதிஹாசன் அவர்களை கடத்திட்டு போகிற அந்த சீனாக இருக்கட்டும், அப்புறம் சைமனை வெறுப்பேற்றி விட்டாதான் நாம தப்பிக்க முடியும்னு சொல்லிட்டு சைமனோட பையனையே கொல்ற அந்த சீன்ஸாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு வில்லத்தனத்துடைய எக்ஸ்ட்ரீமில் தான் இவருடைய கேரக்டர் டிசைன் பண்ணியிருப்பாங்கன்னே சொல்லலாம். இந்த வருஷம் வந்த திரைப்படங்கள்லேயே அதிகமாக வில்லத்தனம் பண்ண ஒரு கேரக்டர்னா கண்டிப்பாக வந்துட்டு இந்த தயால் கேரக்டரை சொல்லலாம். ஸோ அடிதடி, வெட்டு குத்தி, ரவுடிசம் அந்த ஆங்கிள் இருந்து பார்த்தாலும் ஒரு நல்ல வில்லன் கேரக்டர். அதே மாதிரி நல்லா யோசிக்கிறது, மூளையை யூஸ் பண்ணுறது, இதுலேயுமே ஒரு நல்ல வில்லன் கேரக்டர் அப்படின்னே சொல்லலாம். ஸோ அதனாலே இந்த லிஸ்ட்டில் தயால் கேரக்டருக்கு 4th பிளேஸை கொடுத்துருக்காங்க. அடுத்து இந்த லிஸ்ட்டில் 3rd பிளேஸில் இருக்கக்கூடிய வில்லன் கேரக்டர் யாருன்னா நம்ம மதராசி திரைப்படத்தில் வந்த விராட் மற்றும் சிராக் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரெண்டு கேரக்டர்ஸ் தான். இவங்க ரெண்டு பேரில் எனக்கு ஒரு படி மேலே தெரியவர் யாருன்னா அந்த சிராக் அப்படிங்கிற இந்த ஒரு கேரக்டர் தான். ஏன்னா நம்ம விராட் அப்படிங்கிற இந்த கேரக்டர் வந்துட்டு ஃபஸ்ட்டு ஏதோ ஒரு பவர்ஃபுல்லான வில்லன் மாதிரி தான் காட்டுவாங்க. ஆனால் இன்ட்ரோல் பிளாக்ல சப்பையாகவே நம்ம ஹீரோ வந்து போட்டு தள்ளிடுற மாதிரி காட்டுவாங்க. பட் இருந்தாலுமே செகண்ட் ஹாஃப்ல மறுபடியும் பொழைச்சி ஒரு மாசான டிரான்ஸ்ஃபர்மேஷனில் கொடுத்துருப்பாங்க. பட் இந்த ஷிராக் கேரக்டர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்ல இருந்தே ஒரு சூப்பரான வில்லனாவே காட்டியிருப்பாங்க. ஸோ இவருடைய கிராஃபே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் விராட்டுக்கு கீழே இருக்கிற மாதிரி காட்டி, அப்புறம் விராட்டை விட ஒரு படி மேலே போகிற மாதிரி இவருடைய கேரக்டரை காட்டி, அப்புறம் மறுபடியும் செகண்ட் ஹாஃப்ல சாகிற மாதிரி காட்டியிருப்பாங்க. ஸோ அதனாலே ஒரு சூப்பரான கிராஃப் இந்த கேரக்டருக்கு இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அண்ட் இவங்க ரெண்டு பேரும் பண்ண வில்லத்தனம் அப்படின்னு பார்த்தோம்னா கன் கல்ச்சரை எப்படியாவது தமிழ்நாட்டுக்குள்ளே கொண்டு வரணும்னு சொல்லி நினைக்கிறது, தான் கேங்கில் ஊடுருவி இருக்கக்கூடிய ஸ்பையெல்லாம் தேடி கொலை பண்ணுறது, அந்த என்ஐஏ அப்படிங்கிற அந்த ஆஃபீஸர்ஸுடைய அந்த ஆஃபீஸர்களே அதுக்குள்ளேயே பூந்து மாலத்தையை கடத்திட்டு போகிறது, இந்த மாதிரி ஏகப்பட்ட வில்லத்தனங்களை இவங்களுமே பண்ணியிருப்பாங்க.
ஸோ 2025 வந்த ஒரு ஸ்ட்ராங்கான வில்லர்களாகவே இவங்க 2 பேர் இருந்தாங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ அதனாலே இந்த லிஸ்ட்டில் இவங்க தேர்ட் பிளேஸை பிடிச்சிருக்காங்கங்க. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்த திரைப்படங்களில் வில்லன்கள் என்னதான் பயங்கரமான வில்லத்தனம் பண்ணியிருந்தாலும் கிளைமேக்ஸில் ஹீரோ கிட்ட தோற்று போயிடுவாங்க. ஆனால் அடுத்து டாப் 2ல் இருக்கக்கூடிய 2 திரைப்படங்கள் பார்த்தீங்கன்னா வில்லர்கள் தான் ஜெயிச்சிருப்பாங்க ஆக்சுவலாகவே. ஸோ அப்படிப்பட்ட படங்களை நான் வந்துட்டு டாப் 2ல் வச்சுருக்கேன். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாவது இடத்துல இருக்கக்கூடிய பெஸ்ட் வில்லன் யாருன்னா நம்ம ஆரியன் திரைப்படத்தில் வந்த நாராயணன் அப்படிங்கிற இந்த ஒரு கேரக்டர் தான். நம்ம செல்வராகவன் அவர்கள் நடிச்சிருப்பாரு. ஸோ ஆக்சுவலாக இந்த ஒரு கேரக்டர்னால தான் இந்த படமே மூவ் ஆகும் அப்படின்னு சொல்லலாம். ஸ்டார்டிங்லேருந்தே ஒரு த்ரில்லிங்கான ஒரு வில்லனிசமை கொடுத்துருப்பாங்கன்னு தான் சொல்லணும். ஸோ ஆரியன் அப்படிங்கிற பேரில் ஒரு புக் எழுதி அந்த பேரில் இருக்கக்கூடிய அந்த ஸ்பெல்லிங்குக்கு ஏற்ற மாதிரி ஆளுங்களை செலக்ட் பண்ணி கொலை பண்ணுற மாதிரியான ஒரு சீரியல் கில்லராக இவர் வந்திருப்பார். அதுவும் தன்னைத்தானே முதல்ல கொன்னுக்கிட்டு அவர் செத்தக்கப்புறமா 4 பேரை கொலை பண்ணுவார். அது பயங்கர இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கான்செப்டாகவே இருந்துச்சு. ஸோ அது வேற மாதிரியான ஒரு வில்லனிசமை காட்டுச்சுன்னே சொல்லலாம். அண்ட் இவர் கொலை பண்ணுறதுக்கான காரணம் வந்து கொஞ்சம் இல்லாஜிக்கலாக இருக்கும். அது என்ன அப்படின்னா, யாரெல்லாம் இந்த பூமி நல்லா இருக்கணுங்கிறதுக்காக நிறையா நல்லது பண்ணி அவங்கெல்லாம் வெளியே தெரியாமல் இருக்காங்களோ, அந்த அங்கீகாரத்தை அவங்க வாங்காமல் இருக்காங்களோ, அவங்களையெல்லாம் கொலை பண்ணி அவங்களையெல்லாம் ஃபேமஸ் ஆக்கியிருப்பார் இந்த சீரியல் கில்லர். இதை பார்த்துட்டு நிறையா பேர் அதுக்கு எதுக்கு கொலை பண்ணணும், அவங்கள பற்றின விஷயங்களை வெளியே சொன்னாவே போதுமே, அவங்கள பற்றி நிறையா பேர் தெரிஞ்சுப்பாங்களே, அதுக்கு எதுக்கு அவங்கள கொலை பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சில விமர்சனங்கள் வச்சுட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக அவங்க வெளியே தெரியணுங்கிறதுக்காக முயற்சி பண்ணான்னா அவன் ஹீரோ. ஆனால் அவங்க வெளியே தெரியணுங்கிறதுக்காக கொலை பண்ணுறான் பார்த்தீங்களா, அதனால தான் அவன் வில்லன். அவன் ஒரு சீரியல் கில்லர், அவன் அப்படி தான் பிஹேவ் பண்ணுவான். அந்த கேரக்டர் அப்படி டிசைன் பண்ணதுனால அது அப்படி தான் இருக்கும். அது ஒரு சீரியல் கில்லர், அவன் அப்படி தான் பிஹேவ் பண்ணுவான். ஸோ தான் இறந்தக்கப்புறமும் 4 பேரை கொலை பண்ணுற மாதிரியான செட்டப்பெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு சாகிறது அப்படிங்கிறது தான் இருக்கிறதுலே பீக் வில்லனிசம் அப்படின்னே சொல்லலாம். அதுவும் இல்லாமல் அவர் நினச்சா மாதிரியே 4 பேரை கொலையும் பண்ணியிருப்பார். ஹீரோலாம் இந்த படத்தில் ஜெயிச்சிருக்க மாட்டார். வில்லன் நினச்சா மாதிரியே எல்லாமே நடந்து முடிக்கும். அதனாலேயே வந்துட்டு பார்த்தீங்கன்னா இவரை தூக்கி நான் ரெண்டாவது பிளேஸில் வச்சுருக்கேங்க. அடுத்து எல்லாருமே இந்நேரம் கெஸ் பண்ணியிருப்பீங்க, ஃபர்ஸ்ட் பிளேஸில் இருக்கக்கூடிய அந்த வில்லன் யாருன்னா 11 திரைப்படத்தில் வந்த பெஞ்சமின் அப்படிங்கிற இந்த ஒரு கேரக்டர் தான். ப்ரோ என்ன ப்ரோ சொல்கிறீங்க, இந்த திரைப்படத்தில் பெஞ்சமின் தானே ஹீரோ, ஹீரோ தானே வில்லன் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா இந்த இடத்துல தான் நான் ஒரு சின்ன ட்விஸ்ட்டு. என்ன அப்படின்னா, இந்த படத்தினுடைய ஹீரோ யாருன்னா அந்த பெஞ்சமின் கேரக்டர் ஸ்டார்டிங்கில் தான் ஒரு போலீஸ்ன்னு சொல்லி ஏசிபி அரவிந்தன் அப்படிங்கிற பேரில் தான் வருவார். அந்த ஏசிபி அரவிந்தன் அப்படின்னு ஒரு பொய்யான பேரில் வரார் பார்த்தீங்களா, அதுதான் ஹீரோ கேரக்டர். பெஞ்சமின் கேரக்டர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த படத்தினுடைய வில்லன் கேரக்டர் அப்படி நாம எடுத்துக்கலாம். எப்படி இந்த leo திரைப்படத்தில் பார்த்திபன் leo அப்படின்னு 2 பேர் இருந்தாலும் வேற வேற கேரக்டர்ஸாக நம்ம பார்க்குறோம்ல, அந்த மாதிரி தான் இந்த ஏசிபி அரவிந்தன் அப்படிங்கிற கேரக்டர் ஹீரோவாகவும் இந்த பெஞ்சமின் அப்படிங்கிற கேரக்டரை நம்ம வில்லனாகவும் இந்த இடத்துல பார்க்கணும். ஸோ இந்த பெஞ்சமின் கேரக்டருடைய ரைட்டிங் வந்துட்டு பார்த்தீங்கன்னா வேற லெவலான ஒரு ரைட்டிங் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ ஸ்டார்டிங்கில் ட்வின்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா செலக்ட் பண்ணி அவங்களையே வச்சு அவங்களுடைய ட்வின் பிரதரை அல்லது சிஸ்டரை கொலை பண்ண வச்சு அந்த கொலையை விசாரிக்கிற போலீஸ் ஆஃபீஸராக தானே வந்து ஒரு நாடகமாடி ப்ராப்பராக பிளான் பண்ணி அத்தனை கொலைகளையுமே பண்ணி, அதுவும் அந்த கடைசியாக கொலை பண்ண வேண்டிய ஒருத்தன் ஜெயிலில் இருக்கான்னு சொல்லி வேணும்னே அந்த போலீஸ் ஆஃபீஸர்கிட்ட மாட்டி ஜெயிலுக்குள்ளே போய் அவங்க எல்லாரையுமே கொன்று முடிச்சக்கப்புறமா தான் சாகிற மாதிரி காட்டியிருப்பாங்க. ஸோ 2025 வந்து ஒரு சூப்பரான வில்லன் கேரக்டர்னா அது பெஞ்சமினாகத்தான் இருக்க முடியும். அண்ட் நியாயமும் வந்து பார்த்தீங்கன்னா அவர் பக்கம் தான் இருக்கும். தான் ட்வின் பிரதரை கொன்னதுனால பழி வாங்கியிருக்கேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நியாயத்தோட அந்த ஒரு வில்லனிசத்தை காட்டியிருப்பார். ஸோ அதே மாதிரி இந்த திரைப்படத்தில் ஜெயிச்சதுமே நம்ம வில்லன் கேரக்டராக தான் இருக்கும். ஸோ அதனாலேயே வந்துட்டு இந்த திரைப்படத்தை தூக்கி நான் ஃபர்ஸ்ட் பிளேஸில் வச்சுருக்கேன். இப்போ எல்லாரும் ஒரு விஷயம் கேட்பீங்க, ப்ரோ ஏன் இந்த லிஸ்ட்டில் வீரதீர சூரன் திரைப்படத்தை ஆட் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு. அந்த ஒரு திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே இதில் இவர் தான் வில்லன் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால் சொல்லிடவே முடியாது. எல்லாருமே ஒரு கிரே ஷேடாக தான் இருப்பாங்க. போலீஸுக்கும் ஒரு கேங்குக்கும் நடக்கக்கூடிய ஒரு சண்டையில் நம்ம விக்ரம் போய் மாட்டிக்கிறாரு. அதுலேருந்து அவர் எப்படி வெளியே வராரு அப்படின்னு தான் காட்டியிருப்பாங்களே தவிர இதில் இவர் தான் வில்லன் அவர் தான் வில்லன்னு நம்மளால் குறிப்பிட்டு சொல்லவே முடியாதுங்கிற காரணத்தினால இந்த ஒரு லிஸ்ட்டில் அந்த படத்தை நம்ம எடுக்கல. அதே மாதிரி பைசன் திரைப்படத்துலையுமே யார் வில்லன் அப்படின்னு நம்மளால் சொல்லிட முடியாது. ஸோ எல்லாருமே ஒரு மாதிரி நல்லவங்க மாதிரியே தான் கண்ணுக்கு தெரிவாங்க. அதனாலே அந்த ஒரு படத்தையுமே நான் இந்த லிஸ்ட்டில் எடுக்கலைங்க. சரி, ஓகே நண்பர்களே, இவங்க எல்லாரும் தான் 2025 வந்த தமிழ் சினிமாவினுடைய பெஸ்ட் வில்லன்ஸாக நான் பார்க்குறேன். ஸோ இதில் ஏதாவது ஒரு வில்லன் கேரக்டர் சரியாக இல்லை அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா அது யாருன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அது போக வேறு ஏதாவது ஒரு திரைப்படத்தை நான் மிஸ் பண்ணியிருந்தேன்னா அதையும் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. உங்களை நான் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.